Hello guys, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆடி மாதத்தில் அம்பிகைக்கு ரொம்ப விசேஷமான நாளாகிய ஆடிப்பூரம் என்னைக்கு வருது, அன்னைக்கு எப்படி வழிபாடுகள் செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆடி மாதம் அம்பிகையாகிய உமாதேவியால் அவதரித்த நாளாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி அம்பாளுக்கு வளைகாப்பிட்டு வழிபட்ட நாளாகவும் அன்னையாக விளங்கக்கூடிய ஆண்டாள் நாச்சியாருடைய அவதார திருநாளாகவும் சொல்லப்படுவது தான் ஆடி மாதத்தில் வரக்கூடிய பூர நட்சத்திரம். நிறைய விசேஷங்கள் இந்த ஆடி மாசத்துல வந்தாலும் ஆடிப்பூரம் அப்படிங்கிறது மிக மிக சிறப்பு வாய்ந்த ஒரு திருநாளாகத்தான் எல்லா அம்பிகையுடைய ஆலயங்கள்லையும் கொண்டாடப்படுது. சைவ வைணவ ஆலயங்கள் அனைத்திலும் கொண்டாடப்படக்கூடிய ஒரு வைபவம் தான் இந்த ஆடிப்பூர உற்சவம். பொதுவாக இந்த ஆடிப்பூரத்தை எதிர்பார்த்து கல்யாணம் ஆகக்கூடிய வயசில் இருக்கக்கூடியவங்களுக்கும் குழந்தைக்காக காத்திருப்பவர்களுக்கும் ஒரு வரப்பிரசாதமான நாள் அப்படின்னு சொன்னால் அது இந்த ஆடிப்பூர திருநாள் தாங்க. கேட்டதை கேட்ட உடனே தரக்கூடிய ஒரு அற்புத சக்தி வாய்ந்த திருநாள் தான் இந்த ஆடிப்பூர திருநாள். பலன் தரக்கூடிய இந்த ஆடிப்பூர வழிபாட்டு முறையை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷனுக்காக பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சர்வலோக ஜெகன்மாதான்னு சொல்லப்படக்கூடிய தாய்க்கு நலங்கிட்டு வளைகாப்பிடக்கூடிய ஒரு நாளில் நாமளும் அவங்க கிட்ட வேண்டினா அந்த உள்ளம் இறங்கி இல்லாதவர்களுக்கு கூட அதை நிறைவேற்றி தரக்கூடிய தன்மை அம்பிகைக்கு உண்டு. அதனால தான் அம்பால இந்த நாளில் வழிபாடு செய்யணும். இந்த வருடம் ஆடிப்பூரம் என்னைக்கு வருது, நாம் எப்படியெல்லாம் வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வருடம் பூர நட்சத்திரம் இருபத்தி ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு ஐம்பத்தி ஐந்து மணிக்கு தொடங்கி இருபத்தி எட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை இரவு எட்டு மணி வரைக்கும் இருக்குங்க. அதனால் பூர நட்சத்திரம் இருபத்தி எட்டாம் தேதி திங்கட்கிழமை முழுமையாக இருக்கிறதுனால இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் நமக்கு ஆடி பூரம் இருபத்தி எட்டாம் தேதி திங்கட்கிழமை வருதுங்க. ஆடிப்பூரம் திங்கட்கிழமைங்கிறதுனால வழிபடக்கூடிய நேரம் பார்த்தீங்க அப்படின்னா காலை ஆறு மணியிலிருந்து ஏழு இருபது மணிக்குள்ளே வழிபாடு செய்யணும். அப்படி இல்லைன்னா ஒன்பது பத்துல இருந்து பத்து இருபதுக்குள்ளே வழிபாடு செய்யணும். நம்ம வீட்டு பூஜை அறையில் அம்பிகையுடைய திருவுருவப்படம் வச்சுருப்போம். எந்த அம்பாலாக இருந்தாலும் சரி, கௌரியாக இருக்கலாம், காமாட்சியாக இருக்கலாம், மீனாட்சியாக இருக்கலாம், மாரியம்மனாக இருக்கலாம், எந்த அம்மனாக இருந்தாலும் அந்த அம்மனுடைய திருவுருவப்படத்தை எடுத்துக்கோங்க.
மணப்பலகை ஒன்று எடுத்துக்கோங்க. வீட்டில் ஹாலில் உட்கார்றதுக்கு இடம் இருக்கும்ல, அந்த இடத்துல தண்ணி தெளிச்சிட்டு அதில் கோலம் போட்டுட்டு இந்த மணப்பலகையை வச்சுட்டு அந்த மணப்பலகை மேலேயும் கோலம் போட்டுட்டு சிகப்பு துணி விரித்து அம்பாலை அந்த மணப்பலகையில் உட்கார வைக்கணும். அம்பிகைக்கு கோவிலில் எப்படி வளைகாப்பு செய்வாங்களோ, கோயிலில் எப்படி நலங்கிடுவாங்களோ அதே போல தான் நம்ம வீட்லேயும் நாம் இதை செய்யணும். விக்கிரகம் வச்சுருக்கிறவங்க விக்கிரகம் வச்சுக்கலாம், திருவுருவப்படம் வச்சுருக்கிறவங்க திருவுருவப்படம் வச்சுக்கலாம். கல்யாண பெண்களுக்கும் வளைகாப்பு செய்கிற பெண்களுக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சு அர்ச்சதை போட்டு பன்னீர் தெளித்து வாழ்த்துவாங்க. அதே மாதிரி அம்பாளுக்கு நலங்கு பண்ணணும். அம்பாளுடைய திருவுருவப்படம்னு நினைக்காம அம்பாளாகவே பாவித்து நலங்கு வச்சுட்டு மலரால் அலங்காரம் பண்ணிட்டு வளையலை மாலையாக கட்டி அம்பாளுக்கு சாத்தணும். அன்னைக்கு அம்பாளுக்கு நெய்வேத்தியமாக என்ன பழங்கள் கிடைக்குதோ அந்த பழங்களை வாங்கி வச்சுக்கலாம். இனிப்பாக சர்க்கரை பொங்கல் இல்லைன்னா பாயாசம் செஞ்சு வைக்கணும். வழிபாடை முடிச்சுட்டு அம்பாளுக்கு திருஷ்டியும் கழிக்கணும். அதுக்கப்புறமா அம்பாளை எடுத்துட்டு போய் பூஜை அறையில் எங்கே வச்சுருக்கோமோ அங்கே வச்சிடணும். இப்போ யாருக்காக நம்ம இந்த பிரார்த்தனையை பண்ணுறோமோ, கல்யாணம் ஆகணும்னு பண்ணுற ஆணோ பெண்ணோ, குழந்தைக்காக காத்திருக்கிறவங்க அப்படின்னா அந்த பெண்ணை மனையில் உட்கார வச்சு அவங்களுக்கு நலங்கிட்டு எங்களுக்கும் சீக்கிரமாக திருமணம் ஆகணும், சீக்கிரமாக குழந்தை பிறக்கணும்னு வேண்டிக்கணும். இப்போ நிறைய பேருக்கு இந்த கேள்வி இருக்கும், எங்களுக்கு திருமணமும் ஆகிடுச்சு, குழந்தையும் பிறந்துடுச்சு, நாங்கள் இந்த ஆடிப்பூர நாளில் அம்பாலை எப்படி வழிபடணும் அப்படின்னு. இதே வழிபடக்கூடிய நேரத்தில் பூஜை அறையில் அம்பிகைக்கு நெய்வேத்தியம் செஞ்சு வச்சு அம்பாளுக்கு நன்றி சொல்கிற விதமாக இந்த வழிபாடை செய்யுங்க. பக்கத்தில் கோவில் இருந்ததுன்னா கோவில்லையும் போய் அம்பிகையை வழிபடுங்க. இது ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு. நம்பிக்கையோட உறுதியான பக்தியோட அம்பிகையுடைய காலை இறுக்க பிடிச்சு கண்ணீர் சிந்தி பிரார்த்தனை பண்ணி பாருங்க. நீங்கள் நினச்சது கண்டிப்பாக நடக்கும். வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் எப்படி ஆடிப்பூர திருநாளில் அம்பாளை வழிபடுவீங்க அப்படின்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் நோட்டிஃபிகேஷனுக்காக பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you guys. Thanks for வாட்சிங்.